மனைவி நங்கை மோகினி.
யார் யாரம்மா? ஏத்தா அவங்க பேர நூறட்டி சொல்லு.
என்ன? நம்பிராஜன் நங்கை மோகினி.
பேரை பாத்தியலா தாய், எவ்வளவு அழகா பொருந்தி இருக்குன்னு.
எப்படி இருக்கு? மோகினி.
ஒரு கணவன் மனைவிக்கு என்னது பொருந்துதோ பொருந்தலையோ, பேராசி பொருந்தணும் தாய்.
சரி, கண்டிப்பா.
ஆமா, கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா மொத்தம் 11 பொருத்தமோ 12 பொருத்தமோ சொல்லுவாங்க.
ஓ, 11 பொருத்தம்.
ஏன்னா முன்ன பின்ன முடிச்சாதான் தெரியும் நமக்கு, முன்ன பின்ன முடிக்கல பாத்துக்கோ. அதனால எத்தனை பொருத்தமோ உண்டு இது கல்யாணம் முடிக்கிறதுக்கு.
முடிக்கலையா? சரி.
அதுல ஒரு பொருத்தம் தான் அந்த பேராசி பொருத்தம் பாத்துக்கோ.
ஓ, பேர் கண்டிப்பா பொருந்தணும்.
நீங்க சொன்னீங்களே நம்பிராஜன் நங்கை மோகினி, எவ்வளவு அழகா நானாவுக்கும் நானாவுக்கும் பொருத்தத்தை பாத்தீங்களா?
நங்கை மோகினி. ஆ, பொருத்தம் அப்படி இருக்கு.
இதே போலதான் எங்க மாமா உடுக்காருக்கும் பேராசித்தா, பூனாவுக்கும் பூனாவுக்கும் அப்படிப்பட்ட பொருத்தம்.
என்ன பொருத்தம் வாழ்க்கைக்கு? என்னையா
பூனாக்கு பூனாக்குன்னா என்னது?
தப்பா சொல்லுதாம்ல
தெரியாதா உமக்கு?
நீ வேற மாதிரி தப்பா பேசுற மாதிரி தெரியுது.
யோ நல்லா அப்ப என்னன்னு கேளுங்கயா.
என்ன?
இவ வீட்டம்மா பேர் புவனேஸ்வரி, இவர் பேர் பூவரசன்.
புவனேஸ்வரி. ஆஹா, ஆளை பாருங்க.
அழகா பொருந்திருக்கா. நடுசுல இருக்காரு தாளக்காரரு, அவர் வீட்டுல பேராசி எப்படி தெரியுமா?
ஆ,
தவளை வாங்கி.
ஈனாவுக்கும் ஈனாவுக்கும் அவ்வளவுப்பட்ட பொருத்தம்.
அது என்ன பேரு?
தெரியாதா உங்களுக்கு?
ஈவா. ஈவா.
ஈவா தாயி. அவ வீட்டம்மா பேரு எசக்கியம்மா, இவர் பேரு எசக்கிமுத்து.
ஆ, எசக்கி.
இவரா பரவாயில்ல அப்படி பொருந்திருக்கு.
சரி. ஆ, அவருக்கு என்ன பொருத்தம்?
அந்த இருக்காரே கண்ணாடி போட்டவர், கண்ணாடி இப்ப கலத்தி வச்சுட்டாரு.
கழட்டிட்டாரு.
அவருக்கும் பேராசி அவ்வளவு அழகா பொருந்திருக்கு.
அவ்வளவு அழகா இருக்கும்.
சம்முன்னு இருக்கும். அவர் பேராசி நம்ம சொல்ல வேண்டாம்.
உனக்கு பொருந்திருக்கா?
எனக்கு ஏபிசிடில 27 எழுத்தும் பொருத்தமா இருக்குன்ட்டு ஆண்டவன்.
27 பொண்டாட்டி கேக்கா?
ஏத்தா உனக்கு 27 அண்ணி கண்டுபிடிக்கணும்னு நான் படத்தை பாட்டு எனக்கு தானே தெரியும்.
சரி சரி. ஒரு அண்ணன் வச்சுக்கிட்டே என்னால் சமாளிக்க முடியல.
சரி, பார்க்க இடமெல்லாம் இங்கோட்டு திரும்பினா அண்ணி நிப்பா சோப் போட்டுக்கிட்டு இருப்பா, இங்கோட்டு திரும்பினா பாத்திரம் வச்சுக்கிட்டு இருப்பா.
இல்லை 27 அண்ணி. ஆ, ஓ, எல்லாம் வேலை பார்க்கறதுக்கு தான்.
பரவ சும்மாவா?
நீ திரும்புகின்ற திசையெல்லாம்
அந்த திரும்புகின்ற திசையெல்லாம் உனக்கு அண்ணி இருக்க வேண்டும்.
முதல்ல ஏபிசிடி 27 எழுத்து உண்டா?
முன்ன பின்ன பள்ளிக்கூடம் போனான்னு தெரியும்.
ஆஹா, ஆ,
அந்த பிள்ளைகிட்ட கேளு சொல்லுவா.
அதுக்கு முருகன் தான் அருள் வைக்க வேண்டும்.
சொல்லு கேளு.
என்ன ஏபிசிடி எத்தனை போல இருக்கு? அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வரேன்? இங்க வா.
ஸ்கூலுக்கு போனா அங்க தொல்லை.
அங்க பாவா என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பா.
ஆ,
பாயு மக்கந்த வாரத்திலே பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாங்களே,
ஆ,
சனிக்கிழமை.
லீவு விட்டது விட்டான் கூட ஒரு மாசம் விடுவான்னு பார்த்தா கடவுளே முருகா கெச்சம்பு காய்ச்சல் வந்துடட்டும், என் மாடி கூட்டத்துல கெச்சம் இருக்க கூடாது,
ஆ ஆ,
25 கேலண்டர் போட்டதுலேருந்து 26 கேலண்டர் வர்றது வரைக்கும் லீவ் போடலாம்.
லீவு போடத்தான் செய்யலாம். விடமாட்டிக்காங்களே பள்ளிக்கூடத்துல.
ஒரு கேலண்டருக்காக லீவ் வேண்டாமா?
மே மாசம் முடிஞ்சதுதான் தோஷம். வா வா பள்ளிக்கூடம் வா, கிளம்பு கிளம்பு, எல்லாரும் வீட்லயும் தும்பக்காடை கட்டியலோ.
ஆமா.
ஐயோ பாவம், அந்த கொடுமையும் கேட்கிய. சரி,
அப்படி இரு பேர்களும் எப்படி ஆண்டு வருகிறார் தெரியுமா?
அந்த நம்பிராஜன் எப்படி அம்மா ஆண்டு வருகின்றா?
நம்பி ராஜ மன்னவரோ மன்னவர், அந்த நங்கை அந்த மோகினியும்
மன்னவரோ மோகினியோ
கணவனும் மனைவியுமா
மனைவியுமா
பாடு பாடு
கவலையின்றி ஆண்டு வாராரா.
ஆண்டு வரா.
ஏ ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஏ ஒருவர் கேட்டு மிக ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரார்.
ஒருவர் கேட்டு கேட்டு
வாழ்ந்து மிக மிக ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வரா வாழ்ந்து வரா வாழ்ந்து வரா.
தாயே, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருவர் கேட்டு
ஒருவர் கேட்டு
ஒற்றுமையாய் வாழ்ந்து வார வாழ்ந்து வார.
அங்க கீசனும் கிளியும் கிருபையோடு வாழ்ந்து வா.
ஆண்டு வாரா என்னை போலே தோழர் போலே தேவியுமா தேவியுமா
எள்ளுக்கு எண்ணெய் அவர்கள் இணை பிரியா தோழர் மன்னவரும் தேவியும் மன்னவரும் மகிழ்ந்து கூடி ஆண்டு.
ஆண்டு வரா.
ஏ மன்ன வேணும் தேவியுமா, மன்ன வேணும் தேவியுமா, மகிழ்ந்து கூடி ஆண்டு வர.
அந்த நம்பிராஜன் மன்னவரும் நங்கை மோகினி பெண்குடியானவளும் இரு பேர்களும் ஒற்றுமையா வாழ்ந்து வராங்க ஐயா.
பெண்ணானவளும் ஆமா, இருவேர்களும் அவ்வளவு ஒற்றுமையுடனே வாழ்ந்து வருகிறார்கள் அல்லவா?
இந்த மைக்கும் ஸ்டாண்டு எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு.
அப்படிலாம் இருக்கணும் ஒற்றுமைனா.
மைக் இருந்தாலும் போதுமா?
ஐயா பிடிக்க ஸ்டாண்டு வேணும்ல தாயி.
இந்த இவ்வளவு இது ரெண்டு எவ்வளவு பொருத்தமா இருக்கும்.
அதே போல சரி
அந்த இரண்டு பேர்களும் மன்னவரும் தேவியுமாக மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வருகிறார்கள்.
புருஷனும் பொண்டாட்டியுமாக ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா.
ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமாக கலகல கல கலன்னு வாழ்ந்து வராங்க.
அங்கதான் அப்படி. இங்க ஒழுங்கா இருந்தா ஹஸ்பண்ட், இல்லைன்னா சஸ்பண்டுங்க.
சரி, நான் மட்டும் அப்படியா? த்ரிஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா உங்க அம்மா.
அம்மா அதானையா.
உங்களுக்கு மட்டும் தான் சொல்ல தெரியுமோ? ஒழுங்கா இருந்தா ஹஸ்பண்ட், இல்லைன்னா சஸ்பண்ட்.
சரி சரி.
நாங்க யாரு? சரி,
ஆமா, அப்படியா வாழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே கந்தன் கடவுளை அவங்களுடைய தெய்வமா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
வாழ்ந்து வரக்கூடிய வேளையில சரி, ஆமோ ஆமையா.
யாரு?
யாரு யாரெல்லாம்?
அந்த நம்பிராஜ மன்னவரும் நங்கை மோகினி வெண்குடி ஆனவளும் கந்தனை கும்பிட்டு வரக்கூடிய நேரத்துல
பெண்குடியானவளும். ஆமா, கந்தனை கையெடுத்து கும்பிட்டோம்னா எந்த தீவினையும் வந்து விடாது.
வந்துராதியா.
சரி, எத்தனை இருக்கும்?
அவர்களுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைங்க? 7 குழந்தைகள்.
ஏ அப்பா, என்ன பிள்ளைகளோ?
7 என்ன பிள்ளைன்னு பாத்தியோ? 7 ஆம்பளை.
அடேங்கப்பா அப்படின்னு சரிதான்.
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா?
ஆமா, ஆம்பளை பிள்ளையாச்சுல. அது 7 ஆம்பளை பிள்ளைனா எப்படி? ஒரு கூட்டத்துல வந்து நிற்கும் போது அப்பாவை முன்னால விட்டு பின்னால 7 ஆம்பளை பையங்களை அப்படி வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட வந்தாங்கன்னா எல்லாம் பையனோட வரான், தூரப்பா அவன்கிட்ட சண்டை வைக்காதப்பா, வரதுலப்பா அப்படின்லாம் சொல்ற மாதிரி இருக்கும்.
அதுக்குன்னு ஏன் ஒரு பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அடுத்த வந்து நிப்பான்.
அடுத்த வந்து நிப்பான் அண்ணன் பொண்டாட்டி.
ஆனா கடைசி காலத்துல ஒரு கஞ்சி ஊத்த மாட்டான்.
சரி, அதுக்கு தான் முதியோர்ல இருக்குல்ல.
பொட்டை பிள்ளை வேணும்ல,
சரி,
நல்லா வச்சிருப்பப்பா.
சரி,
அப்படி 7 ஆண் குழந்தைகள் இருந்தும்
7 ஆண் குழந்தைகள் இருந்தும்.
அவர்களுக்கு ஒரே ஒரு பொட்டு பிள்ளை இல்லை.
ஓ, இது வேற கவலையா இருக்கா தாய்?
ஆமா,
அவன் பிள்ளை இல்லைன்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவன் 7 ஆம்பளை பிள்ளை வைத்து ஒரே ஒரு பேபி இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
சங்கடப்படுதா. என்ன செய்ய, கடைசி காலத்துல பொட்டை பிள்ளை தான் கஞ்சி ஊத்தும் அப்படின்னு சொல்லி அந்த நங்கை மோகினி பெண்கொடியானவள் தன் கணவனாகப்பட்ட நம்பிராஜ மன்னன் எழுத்து சொல்லுகிறா.
நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, பெண்குடியானவள் ஆமையா என்ன சொல்லுகின்றா?
ஏ என் கணவா ராஜ மன்னா, உங்களுக்கு தேவையான 7 ஆண் குழந்தை இருக்கு.
ஏ மன்னாதி மனவா, ஆமா உங்களுக்கு தேவையான சொல்லாதம்மா, நம்ம 2 பேத்துக்கு தேவையான ஆண்களுக்குன்னு சொல்லு.
எனக்கு என் கூட ஒத்தாசைக்கு வேணும்னு சொன்னா ஒரு பொட்டை பிள்ளை வேணும் தானே
சரி, கண்டிப்பா ஒரு பொட்ட பிள்ளை வேணும் ஐயா.
அப்படி என்று அந்த நங்கை மோகினி பெண்குடியானவள் சொல்லுகிறார்.
சரி,
அதை கேட்டு நம்பிராஜன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
நம்பிராஜனோ என்ன சொல்லுகின்றவாரம்மா?
அப்போ மனைவி அழைத்து சொல்லுகிறார், ஏ கந்தனோட அருள் இருந்தால் நமக்கு கைக்குள்ள கிடைக்கும் அம்மா, மால் அருள் இருந்தா நம்மளுக்கு
என்ன சொல்லுகின்றா?
இருந்தா கிடைக்கும்
மதலை ஒன்று கிடைக்கும் அம்மா.
போடு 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 போடு.
அந்த குமரனோட அருள் இருந்தா, ஏ குமரனோட அருள் இருந்தா பெண் குழந்தை ஒன்று கிடைக்கும் அம்மா.
அம்மா. இருந்தா அருள் இருந்தா கிடைக்கும் அம்மா.
ஏ குமரனோட அருள் இருந்தா, குமரனோட அருள் இருந்தா பெண் குழந்தை ஒன்று கிடைக்குமா?
ஏ
அப்ப அந்த நம்பிராஜ மன்னன் ஆறுதலை சொல்லுகிறாரு.
ஆறுதலை சொல்லுகிறாரு.
ஏட்டி நங்கை மோகினி கவலைப்படாத கண்ணீரத்தோட நமக்கு இருக்காரு கடவுள்.
சொல்லுங்க.
அழாத முக்காயி.
நீ இந்த 7 பிள்ளை பிறந்த நீ இப்படி அழலையே, இப்படி இந்த அழுவே இல்லையே. நான் காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டு வருவேன், நீ இந்த தேனுக்குள்ள இட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தா பிள்ளைங்க இப்போம்ல நீ அழுவுதப்ப வர வர ஓ பொட்டை பிள்ளைக்கு அழுவுதியோ?
சரி, பொட்ட பிள்ளை இல்லல்ல, சங்கடமா இருக்கு இல்லையா?
சரி, எனக்கும் போல பிளனும் குறைஞ்சி போச்சு.
பலனும் குறைஞ்சு போச்சு.
சரி போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரி
சரி.
ஏன் அம்மா
ஆ
ஐயா,
கவலைப்படாதட்டி கண்ணீரத்தோட
கண்ணீரை தொடையே அம்மா.
கந்தனோட அருள் இருந்தா எப்படியாவது நமக்கு ஒரு கை குழந்தை கிடைக்கும்.
ஆமா, அந்த கந்தனோட அருள் இருந்துச்சுன்னா நமக்கு இதே மாதிரி ஒரு கண்ணி வந்து கிடைச்சிருவான். சிரிப்ப பாரி அப்பா.
அந்த குமரனோட அருள் இருந்தா நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அம்மா.
ஒரு குழந்தையானது கிடைக்கும் அம்மா.
மால் மருகனுடைய அருள் இருந்தால் நமக்கு எப்படியாவது ஒரு பெண் மதலை செல்வம் கிடைக்கும்.
பெண் குழந்தையானது நமக்கு எப்படியாவது கிடைக்கும் அம்மா.
நம்ம கந்தனை தானே வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, கந்தனை யோ யோ நம்பிராஜா, இவ்வளவு நாளும் கந்தனை தானே வச்சு கும்பிட்டோம்.
ஆ ஆ
இந்த 7 பிள்ளையில ஒரு பிள்ளை ஒரு பெண் குழந்தையா கிடைச்சிருக்க கூடாதா நமக்கு?
ஹாய் ஹாத்தா ஹாய் ஹத்தா ஹாய் அப்போ ஆசையில்.
ஓ, பாசையில சொல்லுதாலோ?
ஆ
சரி.
அப்ப ஆறுதலை சொல்லிவிட்டு
ஓ, அப்போ அவங்களுக்கு அத்தாகே பத்தாகே தான் பாசை.
ஆ
சரி
அவர் கூட போய் இருந்தார்ல, அவருக்கு
ஆமாம்.
சரி.
தெரியும். அப்ப நம்பிராஜ மன்னன் ஆறுதலை சொல்லி இருக்கிறாரு.
ஆமா, ஆறுதலை சொல்லி பார்க்கும்போது
கவலைப்படாதம்மா, நமக்கு பிள்ளை கிடைக்கும்
கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த கந்தன் வந்து நமக்கு ஒரு பெண் குழந்தையா கிடைப்பான் மனமா.
அப்படி என்று சொல்லி அரண்மனையில இருக்கக்கூடிய நேரத்திலே
சரி. அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய வேளையில
அந்த குறிஞ்சி நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் ஒரே பதட்டத்தோட அரண்மனைக்கு ஓடி வராங்க.
சரி, என்ன காரணம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ மன்னா, ஏ மன்னா, நம்ம நாட்டில் உள்ள பயிர்களை எல்லாம் ஏதோ ஒரு விலங்குகள் வந்து அழிச்சிட்டு போயிடுச்சு.
சரி, ஏதோ ஒரு விலங்குகள் அழைத்து சென்று விட்டதப்பா.
அழைக்கல, அழிச்சிட்டு
சரி, நீ சொல்லுதான் சொல்ல, கொஞ்சம் தெளிவா காது கேட்க மாதிரி சொல்லு.
அழித்து விட்டது.
ஏன்னா எனக்கு மொத்தம் 4 காது. ஒன்னு வலது காது, இன்னொன்னு இடது காது, இன்னொன்னு சீக்காது, நாளைக்கு கேட்காது.
எனக்கு அது சரி. இன்னொன்னு
4 காது இருக்கு பாத்துக்கோ.
நாளைக்கு தானே கேட்காது.
4 காது, நாலாவது காது கேட்காது தாயி.
ஓ,
ஆமா, அதனால சொல்லுது ரெண்டாவது இருக்கு, சத்தமா சொல்லு.
விலங்குகள் அழித்து விட்டது
அழித்து விட்டதே மன்னாதி மன்னவா.
என்று சொல்லி அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சொன்ன பொழுது
மக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது
பார்த்தான் அந்த நம்பிராஜ மன்னன்.
ஆமையா,
அவர் நாட்டிலிருந்து புறப்பட்டுதான் ஏ ஆயுதத்தை கையில் எடுத்து
புறப்பட்டுதான் ஐயா கையில எடுத்து
அவர் வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே மன்னவன் வேட்டையாட வார
ஐயா குதிரையில குதிரையிலே வராரே.
ஏ வெள்ள நல்ல குதிரையிலே
குதிரையிலே.
ஏ வேட்டையாடே வாராரே.
அப்ப வெள்ள நல்ல குதிரை ஏறி
வெள்ள நல்ல குதிரை ஏறி.
நம்பிராஜ மன்னன் பாக்குறாரு.
ஆமா,
பயிர்களை எல்லாம் அழிச்சுதுன்னு சொன்னா அந்த விலங்குகளை சும்மா விடணுமா?
விடவே கூடாது. நம்ம மக்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளவு செய்வே நம்ம செஞ்சே ஆகணும்.
ஏன்னா நாட்டினுடைய அரசன் அதைத்தான் நினைக்கணும்.
ஒரு மன்னன் என்ன நினைக்கணும்?
என்ன நினைக்கணும்?
நானும் நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
அப்படி நினைச்சா தம்பி அவன நல்லா இருப்பான்.
ஆனா நம்ம கூட்டாளிலாம் அப்படி தெரியுமா?
எப்படி?
நான் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருந்தா என்ன, நாசம் பண்ணா போனா எனக்கு என்ன, கல்லறை நான் போகும் வர சில்லறை வந்துகிட்டே இருக்கும்னு நினைப்பான்.
ஆ, யாருக்கு உனக்கா?
இது யாரு? நம்ம கூட்டாளிக்கு.
நம்ம கூட்டாளி துட்டை கண்டா போதும்.
நம்ம கூட்டாளின்னு பொதுவா சொல்லிடணும், என்னைய மட்டும் தனியா சொல்லக்கூடாது, அப்புறம் யாரும் ஓட்டு போட.
ஓ அப்படி செட்டில் எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க.
சரி,
அப்போ நம்பிராஜ மன்னன் ஆயுதத்தை எல்லாம் கையில் எடுத்து வெள்ள குதிரை ஏறி வேட்டையாட வேணும் என்று
ஆயுதத்தை எல்லாம் கையில் எடுத்து ஆமோ ஆமம்மா.
அப்படியே அந்த பயிர்களை எல்லாம் எந்த விலங்குகள் அடிச்சுட்டு போயிருக்கோ எல்லா விலங்குகளையும் வேட்டையாடி
சரி, ஆமா, எல்லா விலங்குகளையும் வேட்டையாடி.
அதே இடத்துல முருகனை வேண்டி ஒரு கூடாரம் அடித்து இருக்கிறார் நம்பிராஜ மன்னன்.
சரி, ஆமோ ஆமையா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அது பக்கத்துல மகேந்திரகிரி மலையதிலே
அப்படி இருக்கக்கூடிய வேளையில என்னதாயி
இலே இலே ஆண்டு
மலையதிலே யார் யாரெல்லாம் ஆண்டு
தாயே மகேந்திரகிரி மலையதிலே
வரா.
மலையதில்.
எம்மா யார் யாரெல்லாம் ஆண்டு வராயே.
அதாவது நம்பிராஜ மன்னன் அங்கே பரன் போட்டு இருக்க,
ஆமோ ஆமைய வந்தாச்சு, விலங்குகளை வேட்டையாடியாச்சு, இன்னும் போக முடியுமா நம்ம நாட்டுக்கு?
ஆமா அப்படின்னு சொல்லி
சாம வேற ஆயிருச்சு, இதுல இருக்க வேண்டியதான்.
இருப்போம் யா என்று அவர் இருக்கக்கூடிய நேரத்திலே அது பக்கத்துல மகேந்திரகிரி மலை,
சரி, அது பக்கத்துல ஓ மகேந்திரகிரி மலையதிலே.
அதுக்கு அப்பால் ஒரு கடல் இருக்கையா.
சரி, யார் யார் இருக்கிறா?
அங்க யார் இருக்கா? சூரபத்மன்.
அடேங்கப்பா, மலைக்கப்பார் கடல் இருக்கு. இந்த உலகத்துல இந்த ரெண்டு மட்டும் தான் தாய் அழகா இருக்கு, அதிகமா இருக்கு.
ஆமா, அதிகமா இருக்கு.
இந்த பக்கம் போனோம்னா மலை, இந்த பக்கம் போனோம்னா கடல்.
சரி,
கடலால சூழ்க்கப்பட்டு இருக்கோம் நம்ம. அந்த மலைக்கு அடுத்து யார் இருக்கிறா?
ஆமா, அவர் தான் சூரபத்மன்யா.
ஓ சூரபத்மன்.
அவன் சாதாரண மனுஷனா?
கிடையாது கிடையாது.
அரக்க குணமுடையவன் அந்த சூரபத்மன்.
அவன் சாதாரண மனுஷனா இருந்தா நம்ம இன்னைக்கு இந்த முருகனோட கோயிலுக்கு வந்திருக்க முடியுமா?
வந்திருக்க முடியுமா?
எங்க ஐயாவோட வாசல்ல வந்து நம்ம இருக்க முடியுமா?
முருகர் தான் வந்திருப்பாரா?
அவன் அரக்கனா இருக்க போய் தானே நம்ம இங்க வந்திருக்கோம். அப்ப அந்த அரக்கனுக்கு முதல்ல thank you சொல்லு. Thank you சொல்லியாச்சு. ஆமா சரி.
அந்த சூரபத்மனுடைய தங்கச்சி, அவ பேரு அயோமிகியா.
ஆமாவோ ஆமாம்மா, அழகா இருக்கல, ஸ்வீட் நேம், சூப்பர்.
அழகா இருக்கல்ல? ஆமா, அவளுக்கு ஒரு ஆசை, ஆண்டவனே நீ தவம் இருந்து சாகாத வரத்தை வாங்கணும்.
சரி, என்ன ஆசை? அட பாதத்தி, இப்ப தானே அழகா இருக்குன்னு பேரு. அவன் ஆசை எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அழகுல தானே ஆபத்து இருக்கும்.
எம்மா ஆசை இருக்கணும் தாயே, அளவோடு இருக்கணும் பாத்துக்கோ.
ஆமா, ஓ அளவோடு இருக்கணும்.
20க்கும் ஆசை வரும், எங்க மாமா 80க்கும் ஆசை வரும்.
ஓ 80க்கும் ஆசை வரும்.
எனக்கு என்ன ஆசை தெரியுமா?
ஆ,
அந்த சங்கரன்கோவில் பஸ் ஸ்டாண்டை என் பேருக்கு பட்டம் முடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
சங்கரவேலு பஸ் ஸ்டாண்டை
இல்லைன்னா ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டையாவது என் பேர்ல கிரகம் முடிக்கணும்னு ஆசை.
நீலாம் உன் மாமியாளுக்கு 30 ஒட்ட ஓட்டாலும் சரி நடக்காது.
நடக்கான்னு தெரியும்.
ஆமாம், இருக்கணும்.
ஆசை அளவோடு இருக்கணும் பார்த்துக்கோ.
ஆசை இருக்குது தாசார விலைக்கு கரவமில் போய் ஊர் மாட்டமாக்கி இருக்கு.
சரி, என்ன அப்படிலாம் இருக்கு.
ஆசைப்பட்டு நீ என்ன ஆசை?
எங்க மாமாக்கு என்ன ஆசை? ஒண்ணுக்கு ஒரு 4 3 5 5 6 கல்யாணம் முடிச்சு வச்சாலும் சந்தோஷமா இருப்போம்னு அவர் ஆசை.
பல்லே போயிடுது.
என்ன செய்ய?
அவருக்கு கை 3 கை.
3 கையா?
ஆமாம், ஒரு கை வலது கை, ஒரு கை இடது கை, இன்னொன்று வழுக்கை.
என்ன கையில ஐயா? சரி சரி.
வழுக்கை.
நம்பிக்கை இருக்கிற நம்பிக்கை.
ஒரு நம்பிக்கை இருக்கவே தான் அவர் ஆளை உயிரோட இருக்காரு.
நம்பிக்கை.
அப்ப 4 கை பார்த்துக்கோ.
4 கை. ஓஹோ, கை 4 கையோ.
ஆசை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்குமா? இந்த கூட்டத்தில் இருக்க ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும்.
ஆமா.
இந்த பாப்பாவுக்கு நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடணும்.
என்ன ஆசை? சரி, அவ ஆசை முருகர்கிட்ட கேட்டுட்டு போதாயி நிறக்கும்.
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் நிறைய அந்த ஆசை. சரி, கண்டிப்பா நடக்கும் தாய்.
எனக்கும் ஒரு ஆசைதான், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கிழக்கு ஒரு 10 ஏக்கர் வாங்கணும்.
என்ன ஆசை? ஓ, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கிழக்க 10 ஏக்கர் உங்க பேருக்கு எழுதணும்னு ஆசை.
கண்டிப்பா
நானாவது பரவாயில்ல ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டை கேட்டேன்.
ஏன்னா தண்ணி
இவர் திருச்செந்தூர் கோயிலுக்கு கிழக்க ஒரு கலக்க 300 ஏக்கர் வேறு பேரில் எழுதணுமா?
வள்ளிட்ட போய் பெர்மிஷன் கேட்டுவாங்க.
தண்ணி தட்டுப்பாடு வராது பார்த்தீங்களா?
தண்ணி தட்டுப்பாடு வராதுன்னா அந்த தண்ணியை கொண்டு போனோம்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால அங்கே.
சரி,
அப்போ அந்த அயோமிகி என்பவளுக்கு ஆண்டவனை நீ தவம் இருக்க வேணும் என்று.
சரி, ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று.
எப்படி தவம் இருக்கிறா தெரியுமா?
ஆ பெண்கொடியானவள் எப்படி அம்மா தவம் இருக்கின்றா?
தவம் இருக்க வேணும் என்று, தவம் இருக்க வேணும் என்று தானே வாரா வெண்கொடியா அரணே நல்ல அரணே
வேணுமென்று ஐயா அணை
போடு
என்று அருந்தவசு செய்து வாரா.
என்று செய்து வரா சிவனை என்று தவம் இருக்கா நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ செய்து வரா
சிவனே நல்ல சிவனே சிவனை நோக்கி தவம் இருந்தா பகவான நோக்கி பகவான பாரதவோ செய்து வாரா.
பகவானை நோக்கி எல்லோ, நோக்கி எல்லோ
அவ ஈஸ்வரனை நோக்கி எல்லோன்
எல்லோ நோக்கி எல்லோ
அம்மா இருந்து தவம் செய்து வாராள்.
செய்து வாரா
அவ கடவுளை தான் நோக்கி எல்லோ
நோக்கி எல்லோ
ஏ நோக்கி எல்லோ கடிய தவம் செய்து வாராள்.
எல்லோ வாரா செய்து வாரா
அப்படி சொல்லி கடிய தவம் செய்து வாரா.
செய்து வாரா செய்து வாரா.
சாமி கடவுளை நோக்கி எல்லோ, நோக்கி எல்லோ
நோக்கி எல்லோ.
அவ கடியதேவ செய்து வார, செய்து வார.
அந்த அயோமிகி வெண்கொடியானவள் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி
ஆ பெண்ணானவள் அந்த சிவபெருமான எண்ணி
அரணே அரணே என்று சொல்லி அருந்தவசு செய்துவிட்டு சிவனே நல்ல சிவனே என்று சிவனை நோக்கி தவம் இருந்து என்ன ஆசைப்படுகிறான்?
ஆமோ ஆமையா, ஆமா, அவ என்ன ஆசைப்படுகிறா? ஆண்டவன் இருக்கும் அரியாசனத்தில் நாம் ஒரு நாளாவது இருந்தாக வேண்டும்.
என்ன ஆசை?
ஆண்டவன் இருக்கும் இடத்துல தானே, ஆண்டவனை போல தானே.
ஆஹா, இல்ல நீ தப்பா சொல்லுத.
சரி வா, இது வரையா என்ன ஆசைப்படுற?
தவம் இருந்துட்டு தானே வரத்தை வாங்கணும்.
சரி,
கடவுளை நோக்கி கடிய தவம் செய்துவிட்டு
ஆ கடிய தவம் செய்து விட்டு ஏ அப்பா ஏம்மா தவம் இருக்கணும்னு சொன்னா லேசா முடியுமா?
ஆண்டவன் வரம் கேட்கிறாரு. ஏ அம்மா முடியல, என்ன செய்யணும்?
தவம் இருக்கணும்னு சொன்னா இப்ப என்னை போல ஒரு ஒரு பையன் தவம் இருக்கணும்னு சொன்னான், பகவானை நோக்கி தவம் இருக்கணும்னு சொன்னான்.
ஆ சரி.
3 ஆசையை இருக்கணும் பார்த்துக்கோ.
ஓ, மூன்று ஆசைகளை.
ஆமா, எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி ஐயாவுக்கு மாலை போட முடியுமா?
முடியாது.
சுத்த பத்தமா இருக்கணும், டெய்லி 2 நேரம் குளிக்கணும், பெண்கள் வாடகை ஆகாதுன்னு சொல்லியிருக்கான்.
அதுதான் அங்கே ஒரு நாள் கிடைக்காது.
என்ன செய்ய என்ன செய்ய, மாலை போட்டாலும் கடலை போடாம இருக்க முடியல.
அப்போ மாலை போட்டு தான் கடலில் போடுவான். ஒரு வள்ளி ஒரு தெய்வானை.
இருக்கட்டும், சந்தோஷமா வச்சுக்கிடும். அவருக்கு தானே மாலை போட்டிருக்கு.
ஆ ஆ
பிள்ளையாருக்கு மாலை போட்டா நீ சொல்லுற மாதிரி கொஞ்சம் இருக்கலாம்.
ஆ
ஐயாவுக்கு மாலை போட்டுட்டு வள்ளி தெய்வானம் இல்லைன்னா சலிச்சிடாத வாழ்க்கை.
சரி சரியா.
ஆமா, தவம் இருக்கணும்னு சொன்னா 3 ஆசையும் இருக்கணும் பார்த்துக்கோ.
என்ன ஆசை?
ஒன்னு மண்ணாசை, இன்னொன்னு பொண்ணாசை, மூணாவது சொன்னேனே பெண்ணாசை.
சரி. பொண்ணாசை, பெண்ணாசை.
இந்த 3 ஆசையை வெறுத்தோம்னு சொன்னாதான் தவறு இருக்க முடியுமா?
தவம் இருக்க முடியும்.
இல்ல சொன்னேனே மண்ணாசை. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க மாதிரி இல்லை ஒரு 4 5 6 7 சென்ட்.
வெறுத்துருவியா? சரி.
இந்த சென்ட் என் பேர்ல நாளும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் சங்கரன்கோயில் பஸ் ஸ்டாண்டு, 2 நாள் சொரண்ட பஸ் ஸ்டாண்டு, 3 நாள் தென்காசி பஸ் ஸ்டாண்டு.
ஓ, பஸ் ஸ்டாண்டில் போய் அத்தாகே போத்தாகே போட்டு.
வாழ்க்கை பூரா பிளாட்ஃபாரமாக படுத்தினாலும் உன் வாழ்க்கையை ஓட்டிடுவேன். இந்த மண்ணாசை எனக்கு தேவையே கிடையாது பார்த்துக்கோ.
சரி.
ரெண்டாவது சொன்னேனே பொண்ணாசை.
பொண்ணாசை.
நீங்க போட்டிருக்கீங்களே கழுத்துல நகை நட்டு, அது வாங்குறதுக்கு எனக்கு வழி இல்லை.
ஆமா.